குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் வந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். முக்கியமாக இங்கே வந்து என்ன முக்கியமாக சொல்லிக் கொடுக்குறோன்னா, நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத, இது வரைக்கும் தெரியாத, இது வரைக்கும் புரிஞ்சிக்காத பிள்ளையாரை கூட சொல்லிக் கொடுக்குறோம் இல்லையா? நம்ம என்ன பிள்ளையாரை பார்த்துருக்கோம்? விநாயகர் சதுர்த்தியில் கும்பிட்ற பிள்ளையார், அவ்வளோதானே? அது இல்லை, ஒரு வித்தியாசமான ஒரு பலமான அதுக்கப்புறம் உயிரானவர்ன்ற ஒரு பெரிய கான்செப்டும் சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் இங்கே கடவுள் கூட சேர்த்து சொல்கிறதால நிச்சயமாக இது வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப கவனமாக கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் ஆன்மீகபூர்வமாகவும் நிறைய புரியும். அதனால் தொடர்ந்து கேளுங்கள், ஆழமாக கேளுங்கள், கவனமாக கேளுங்கள், அப்போ மட்டும்தான் புரியும். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இப்போது நான் இன்றைக்கி முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். நீங்கள் சொல்லுங்கள், எங்கன்னா ஒரு இடம் இருக்கா உங்கள் இருதயத்தின் ஆழத்தில் ஒளிஞ்சிருக்கிற வேதனையும் ஒளிஞ்சிருக்கிற வெறுப்பும் வைராகியமும் சில பேர் மேலே இருக்கிற கோபமும் நீக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உலகத்தில் எங்கன்னா கிடைக்குமா? நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க, கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு வந்துடுறோம், சர்ச்சுக்கு போகிறோம், மாஸ்க்கு போகிறோம். ஆனால் இந்த சக்தியை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களான்னு தான் கேள்வி, என்னுடைய கேள்வி. அதாவது நம்மளை வந்து வாட்டி எடுக்கிற சில விஷயங்கள் இருக்குது, நமக்கு தெரியாது. அதுதான் சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்லுவோம். நமக்கு தெரியவே தெரியாது. அது கனவுல மட்டும்தான் எப்போனா வரும். அப்போ கனவுல எப்போனா வருதுன்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா, உங்களுக்கு மனதின் ஆழத்தில் அது வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அது வேலை செய்யும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளையும் பாடுகளையும் கோபத்தையும் வேறு வேறு விஷயத்துலலாம் கோவம்லாம் என்னென்னமோ தோணும். ஓகே, ஏன்னு தெரியாது. அது என்ன காரணம்னா, அந்த சப்கான்ஷியஸ் இருக்கிற பழைய வெறுப்பும் வைராக்கியமும் உங்களை பாடுபடுத்தின விஷயங்களும் இதெல்லாம் வந்து உங்களை தொல்லை பண்ணிகிட்டே இருக்கும். இதுலேருந்து நீங்கள் முதல்ல விடுதலை ஆகணும். முதல்ல நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணும். அப்போ மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். இல்லாட்டி நிறைய கெட்ட செயல்களுக்கும் நிறைய வேண்டாத செயல்களுக்கும் உங்களை தூண்டி விடும். அது அந்த விஷயம் உங்களை தூண்டி விடும். அதனால் அந்த விஷயங்களை நீங்கள் க்ளீன் பண்ணணும். உங்கள் இருதயத்தை க்ளீன் பண்ணணும். அது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரே வழி கடவுளானவர், பிள்ளையானவர், உயிரானவர் தான். இதை பிள்ளையானவரை சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, சரிங்க, பிள்ளையாரை சரியாக புரியாததால் தான் நீங்கள்லாம் இந்த பாடலாம் படுறீங்க. ஆனால் பிள்ளையானவரை சரியாக புரிஞ்சு கொண்டீங்கன்னா எப்படி அவர் உங்கள் உள்ளத்தில் வந்து எவ்வளோ அழகாக உங்கள் எல்லா விஷயத்தையும் தன் கரத்தில் ஏற்றுக்கொண்டு தன் இருதயத்தில் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு விடுதலை தருவார்னு புரியும்.
அதுக்கு அந்த கான்செப்ட் உயிரானவர்னு வச்சுருக்கிறாங்க. இப்போ பிள்ளையானவர் போயிட்டு வரணும், உயிரானவர் ஏன் வந்ததுன்னா, உங்கள் உள்ளத்தின் ஆழத்துக்கு சென்று க்ளீன் செய்யக்கூடிய சக்தி அதுக்கு மட்டும்தான் இருக்குது. உள்ளத்தின் ஆழத்துக்கு போய் எந்த மனிதனும் எந்த சக்தியும் போக முடியாத இடத்துக்கு போகிறதுக்கான சக்தி அதுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த மூணு கான்செப்ட். இந்த மூணு கான்செப்டை நீங்கள் புரிஞ்சிக்காமல் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன். அதனால் இதை தெரிஞ்சு கொண்டு, புரிந்து கொண்டு, அதை உணர்ந்து கொண்டு, அதை உபயோகித்து, அதை செயல்பட செய்து, செயல்பட விட்டு, செயல்பட விடணும். நம்ம செயல்பட விடுறதில்லை, நம்ம பிடிச்சி வச்சிடறோம். செயல்பட விடணும். செயல்பட விட்டோன்னா நிச்சயமாக அதுக்கான பிரார்த்தனை பண்ணணும். அப்போது அந்த பிரார்த்தனை என்ன தெரியுமா? இது எப்படி போகும்னா, நீங்கள் அதை சொல்லணும். அப்பா கடவுளே, எனக்கு இதெல்லாம் இருக்குது, உள்ளே இருக்குது, எனக்கு இந்த வேண்டாத வெறுப்பெல்லாம் இருக்குது, நிறைய பேருக்குள்ள நான் வெறுப்பில் இருக்கிறேன், நிறைய பேர் என்னை உபத்திரம் பண்ணவங்க, அந்த வேதனை எனக்கு இருக்குது, அவங்களெல்லாம் மன்னிக்கவும் இல்லை, அவங்களும் என்னை மன்னிக்கவும் இல்லை, அந்த மாதிரி ஒரு பல பல விஷயங்கள் எனக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் நீங்கள் தெளிவுபடுத்தி கொடுங்க அப்படின்னு கேட்கணும். அந்த மனிதர்களை யார்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கணுமோ, யார் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமோ, அந்த மனிதர்களை எவ்வளோ சீக்கிரம் எனக்கு முன்னாடி கொண்டு வாங்கன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக கொண்டு வருவார், அற்புதமாக கொண்டு வருவார், அதிசயமாக கொண்டு வருவார். பெரிய பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். நீங்கள் அதெல்லாம் செய்து முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செஞ்சு எல்லார்கிட்டேயும் ஒப்புரவாய் விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கிடைக்கிற சந்தோஷமும் நிம்மதியும் சமாதானமும் அது வேறு லெவல். அந்த லெவலுக்கு நம்ம யாரும் போனது கிடையாது. ஏன்னா அது எப்போ போக முடியும் அப்படின்னா, கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் அப்படி புரியாமல் உங்களால் போக முடியாது. இதனால தான் டெய்லி காலையில் ஒரு 10 நிமிஷம் கொடுக்குறோம் மெசேஜை. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அதில் வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக பார்க்குறோம், உங்களை 1 மணி நேரம் பேசுகிறோம். அந்த 1 மணி நேரம் வர்றவங்க நிச்சயமாக டைமை சொல்லுங்கள். டைமை சொல்லிட்டிங்கன்னா கிளாஷ் ஆகாமல் இருக்கும், ரைட்டுங்களா? அப்போது இந்த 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 விஷயத்தை நீங்கள் செய்யாமல் உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது. ஆனால் எப்போ அந்த விஷயத்தை உணர்ந்து புரிந்து கடவுள்கிட்ட கேட்டு அதை அவரை செய்ய விட்டு அவர் அதை செய்து தெளிவு எப்போ கிடைக்குதோ அப்போ கிடைக்கிற நிம்மதி வேறு. அதனால் அந்த நிம்மதிக்கும் சந்தோஷக்கும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். எல்லாம் புரிந்து தெரிந்து கொண்டு வாங்க. அதுக்கு தானே பேசிகிட்ருக்குறோம். உங்களுக்கும் பாண்டிச்சேரியிலேருந்து வெளியே இருக்கிறவங்க யாருக்கா பேசணுன்னா நிச்சயமாக ஆன்லைனில் நான் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துங்க, நம்ம பேசுவோம். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.